அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, கோயம்புத்தூர்லேருந்து சரியாக நீங்கள் இருபது நிமிஷத்தில் இந்த லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. ஸோ கோயம்புத்தூர்லேருந்து இவ்வளோ பக்கத்தில் லேண்ட் நம்ம லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறவங்க இந்த லேண்டை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ இந்த அளவு கம்மி பட்ஜெட்டில் கோயம்புத்தூருக்கு ரொம்ப பக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடைக்கிறது ரொம்பவே ரேருங்க. அது மட்டும் இல்லாமல் இரநூத்தி அறுபது அடி ரோடு ஃபேஸிங், சரிங்களா? இது பஞ்சாயத்து தடம்ங்க. பஞ்சாயத்து தடத்தில் இரநூத்தறுபது அடி ரோடு ஃபேஸிங்கோட இந்த இடம் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. நீங்கள் ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, மூணு பேர் இல்லை, நாலு பேரும் கூட வாங்கி ஷேர் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அளவு ரோடு ஃபேஸிங் ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும், நீங்கள் ஒரு நாலு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் இந்த லேண்டை மிஸ் பண்ணாதீங்க. ஆப்போசிட்டில் ஃபுல்லாக சைட்டுங்க. சைட்டில் வீடும் கூட ஆயிடுச்சு. ஸோ இந்த லேண்டு உங்களுக்கு சைட் பர்பஸ்க்கு வேணாலும் நீங்கள் பின்னாடி யூஸ் பண்ணிக்கலாம். சுற்றியும் வீடு இருக்குது. விவசாய நிலங்க அருமையான விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தோட்டத்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னந்தோப்புகளும் இருக்குது. வாட்டர் சோர்ஸுக்கும் இந்த ஏரியா பிரச்சனை இல்லாத ஏரியா தான். இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த லேண்ட்லேருந்து நம்மளுக்கு கோயம்புத்தூர் ரொம்பவே பக்கத்தில் இருக்குது. சைட் பர்பஸ் ஆப்போசிட்லேயே இருக்குது, சரிங்களா? சின்ன இண்டஸ்ட்ரி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு எல்லா விதத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு இடம் தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். தார் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் இருக்குது. பெர் ஏக்கர் அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. சீக்கிரமாக கால் பண்ண.